வணக்கம் ஃப்ரெண்ட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க சூப்பரான ஒரு குழம்பு ஒன்று பார்க்கலாங்க. நல்லா மல்லாட்டை பயிறு உரித்து தண்ணியில் ஊற்றி வச்சுக்கலாம். அலசி எண்ணெய் வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் சீரகம் போட்டுக்கலாம். மிளகாய் வத்தல் ரெண்டு போட்டுக்கலாம். போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருவெங்காயத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்குங்க. வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு கல் உப்பு போட்டுக்கலாம் தேவை. இப்போ மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள். நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற மாதிரி. நல்லா வதங்கின பிறகு தண்ணி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ அலசி வச்சுருக்க மல்லாட்டை பயிரை சேர்த்துக்கலாம். நல்லா கடலைக்கறி வந்து நல்லா கடலை நல்லா வேகணும். நல்லா வெந்த பிறகு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கேன் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் திக்காகவே வச்சிங்கனாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா கொதிச்ச பிறகு பார்த்திங்கன்னா புளி கரைசல் சேர்த்துக்கலாம். புளி கரைசல் சேர்த்து நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதித்து திக்காக வரணும் குழம்பு.
குழம்பு பார்த்திங்கன்னா எடுக்கும்போது காய் கூடவே குழம்பு வரணும். அந்த மாதிரி நல்லா திக்காக கொதிக்க வச்சு நல்லா கொதித்த பிறகு இறக்கினா சூப்பரான கடலைக்கறி ரெடி. கடைசியில் லைட்டாக வெல்லம் சேர்ப்பாங்க, நான் சேர்க்க மாட்டேங்க. அந்த வெல்லம் சேர்த்தா அந்த குழம்போட டேஸ்ட்டே மாறி போயிடுது. அதனால் நான் சேர்க்கறதில்ல. சூப்பரான கடலைக்கறி ரெடி. வாங்க கடலைக்கறி சாப்பிட்லாம். பாய் மக்களே.